ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இதெல்லாம் ஒரு ஆர்டர் கூட. இதில் ஒரு முப்பத்தி மூணு கூட இருக்குது. இது வந்து ஒன் ரோல் கூடையும் இருக்கும். அப்புறம் இந்த மணி கூடை, இந்த சிவன் கண் பேஸ்கெட்டு, இதெல்லாம் வந்து க்ராஸில் போட்டது பாருங்கள். இது வந்து சிங்கிள் சிங்கிள் நம்ம வந்து இந்த கிஃப்ட்டுக்கு கொடுக்க நல்லாயிருக்கும். இதை கொஞ்சம் நல்லா கொஞ்சம் பெரிய சைஸில் போட்டிருக்கிறேன். இதில் வந்து பிஸ்கெட் நாட்டும் இருக்கும். எல்லாம் சேர்ந்து ஒரு முப்பத்தி மூணு கூட இருக்குதுங்க. இதெல்லாம் ஒரு ஆர்டருக்காக போகுது. இந்த மாதிரி உங்களுக்கும் தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம சேனலில் ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கோங்க. வெயிட் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் வந்து ரேட் கேட்டு போயிடாது தயவுசெய்து. எல்லோரும் விற்கிற மாதிரி தான் நம்ம விற்கிறோம். எல்லா சேனலுக்கும் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு ரேட்டு கேட்காதீங்க. ஏன்னா ஒயர் வாங்கி அதை பின்னுறதுக்கு கூலி கொடுத்தும் இல்லை நம்மளே செய்கிறதா இருந்தாலும் இதெல்லாம் ஒரு மெனக்கெட்டு வேலை செய்கிறது தான். ஏங்க சும்மாலாம் அப்படியே மிஷினில் விட்டு விட்டு செய்கிறது கிடையாது. எல்லாத்தையும் பொறுமையாக செய்தால் மட்டும்தான் அந்த கூடைங்கெல்லாம் அழகாக வரும். இதெல்லாம் வந்து மெட்டாலிக் ஒயரில் போட்டது. இது வந்து இந்த கூடை வந்து கிளாஸ் ஒயரில் போட்டது. இது வந்து மணி கூடை பாருங்கள். இதெல்லாம் மெட்டாலிக் ஒயரு. இதில் வந்து பன்னெண்டு ம பதினோரு மணி கோர்த்து போட்டிருப்பேன். இந்த மாதிரி கூடைங்க உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம சேனலில் ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கோங்க. இதெல்லாம் இந்த கொலு ஆர்டருக்கெல்லாம் இனிமேல் வந்து கேட்பாங்க. ஹேண்டெல்லாம் வந்து நல்லா திக்காக போட்டிருப்பேன். ஹேண்டெல்லாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் பாருங்கள். ரொம்ப திக்காகவும் இருக்கும், நல்லா வெயிட் தாங்குற மாதிரி இருக்கும். கூடைக்கு தகுந்த ஹேண்டில் போட்டால் மட்டும்தான் நல்லா இருக்குது. ஒயர்ஸ் எல்லாம் எவ்வளோ ஆனாலும் பரவாயில்லன்ட்டு நம்ம செய்கிறோம். சும்மா கேட்குறவங்க விலை கேட்டு போகிறவங்க தயவுசெய்து ஃபோன் பண்ணிடாதீங்க. இதெல்லாம் வந்து அஞ்சு முக்கால் ஸ்கேல் எடுத்தோம்னா இந்த அளவில் கூட வரும். பதினாறுக்கு எட்டு போட்டிருப்பேன். இது நம்ம ரெகுலராக போடுற பேட்டர்னு. இதெல்லாம் வந்து பேக் பண்ணோம், அதனால் ஒரு வீடியோங்க. இன்னும் கூட இங்கே ஆர்டர் இருக்குதுங்க. எல்லாம் முடிச்சுட்டு ஒவ்வொன்றா வீடியோ போடுறேன். டுட்டோரியல் வந்து இன்னும் ஒரு ரெண்டு மாதத்தில் நான் டுட்டோரியல் போடுவேங்க. நிறைய கூடைங்க விதவிதமாக போட சொல்லி தரலான்னு இருக்கிறேன். டைம் கிடைக்கும்போது போடலான்னா முடிய மாட்டேங்குது நமக்கு. இந்த ஆர்டர்ஸ் எல்லாம் வந்து ஃபஸ்ட்டு டைம் கொடுக்குறாங்க, அப்புறமா வந்து என்ன பண்ணிடுறாங்க, ஆச்சா ஆச்சான்னு கேட்குறாங்க. அது வந்து அப்போ என்ன பண்ணுதுன்னா இருக்கிற கூடையை மட்டும் அனுப்பிச்சிடலாம் அப்படின்னு தோணுது.
இதெல்லாம் வந்து ஒரு நாளைக்கு உடம்பு சரியில்லைன்னா அது வந்து திரும்ப ஒரு ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா ஆகிடுதுங்க. அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்கிக்கோங்க. முன்னாடியே ஆர்ட்ரு கொடுத்து இந்த மாதிரி ரொம்ப அவசரப்படுறவங்க முன்னாடியே ஆர்ட்ரு கொடுத்து வாங்கணும். எந்த சேனலில் கொடுத்தாலையும் ஆர்ட்ரு முன்னாடி கொடுத்தீங்கன்னா செய்து கொடுப்பாங்க கரெக்டாக. இல்லைன்னா கொஞ்சம் டைம் ஆகிடுது. அப்புறம் வந்து அன்டைமெல்லாம் வேலை செய்து இதை ஃபினிஷ் பண்ண வேண்டியதாக இருக்குது. என்ன பண்ணுறது? இதில் முடியெல்லாம் கஷ்டப்பட்டு நம்ம போட்டோம்னா ஏன் இவ்வளோ அவ்வளோன்னு கேட்குறாங்க. இதெல்லாம் வந்து அறுபது ரூபாய் ரோல் ஒயருங்க. அதுக்கு மேலே கூலி, பட்டன் அடிக்கிறது, இதெல்லாம் நாங்கள் வந்து பண்ணி போட்டோமா கொடுக்குறோம். அதுலேயும் இன்னும் கொஞ்சம் இருபது ரூபா பத்து ரூபா குறைக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. எல்லோரும் சொல்கிற மாதிரி ரேட் சொன்னால் மட்டும்தான் கரெக்டாகும் போலக்குது. ரொம்ப அழகான கலர்ஸ் இருக்குது பாருங்கள். மணிக்கூடைங்களும் ஆர்டர் வந்திருக்குது, அதை போடணும். அப்புறம் அந்த இன்னும் அந்த ஒரு பதினஞ்சு கூடை இருபது கூடை ஒன்று இருக்குது, அது போடணும். நிறைய கொஞ்சம் கொஞ்சம் இருக்குதுங்க. ஒரு இந்த வாரம் ஃபுல்லாக எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு போட முடியல. அது என்னென்னா டென்ஷன், வேறு ஒன்றும் இல்லைங்க. கூட பின்னி தரேன் அப்படின்னு கேட்குறாங்க. நாம் ஏதாவது கொடுத்து பின்னலாம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சோம்னா கூடைங்களாம் சரியாக பின்னுறதில்ல, அவ்வளோதான். அதனால் யாருமே வந்து தூரமாக கொடுத்துட்டோம்னா அந்த பேக் வந்து சேருதா சேருதான்னு ஒரு கவலை, இதுதான் மெயினு. அந்த மாதிரி தூரமாக கொடுக்கக்கூடாது இனிமேல். அதுவும் இல்லாத இந்த மெசேஜ் போடுறீங்க, நாங்கள் கூட பின்னுறோம் எங்களுக்கு ஆர்ட்ரு கொடுங்கன்ட்டு, அந்த அளவுக்கு ஆர்ட்ருவெல்லாம் நமக்கு வர்றது இல்லைங்க. எங்களுக்கு தகுந்த ஆர்டருவே வ கொஞ்சம் கொஞ்சமாக வர்றதை எடுத்து நாங்களே செய்துக்கிறோம். அந்த மாதிரி கேட்காதீங்க. தூரமாக கொடுத்து வாங்குறது ரொம்ப வேஸ்ட். பக்கத்துலேயே கொடுத்து செய்யலாம். அப்படி இல்லையா அந்த தூரமாக இருக்கிறவங்களுக்கு கொடுத்துட்டோம்னா அவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணி நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறாங்க மெயினாக. அதுதான் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறாங்க. அதுக்கு ஒரு பெரிய பெரிய ரீசன் சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து கொஞ்சம் கஷ்டம். அதனால் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு. இனி வந்து அந்த மாதிரியெல்லாம் நடக்கக்கூடாதுன்றதை நானே முடிவு பண்ணியிருக்கிறேன். பார்க்கலாம். இந்த மாதிரி கூடைங்க உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். பீட்ஸு அப்புறம் ஒயர்ஸு எல்லாமே இருக்குதுங்க. ஹேண்டில் எல்லாம் இருக்குது, உட்டன் ஹேண்டிலும் இருக்குது நம்மக்கிட்ட. தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. அப்புறம் மேக்னெட் பட்டன் இருக்குது, குமிழ் இருக்குது, எல்லாமே இருக்குதுங்க. நம்ம பேஸ்கெட் செய்கிறதுக்கு அத்தனையும் நம்மக்கிட்ட இருக்குது. தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க.
இதெல்லாம் ஓரளவு ஓரளவுக்கு பார்த்துட்டோம். நம்ம டுட்டோரியல் போடுவோம், பார்க்கலாம், வெயிட் பண்ணுங்கள். கொஞ்சம் ஆர்டர்ஸ் இருக்குது, இந்த ஒன் மந்த்து இன்னும் ஆர்டர்ஸ் இருக்குது. மேலும் வந்துச்சுன்னா அதை செய்கிறதுக்கு கொஞ்சம் இதாக எடுத்துங்க, டைம் ஆகிடும். நான் போடுறேன் போடுறேங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ரெகுலராக பாருங்கள். Thank you.